பேரன்பு கொண்ட செந்துறை வாழ் தாய் தாய் தமிழ் உறவுகளே, தமிழ் தேசிய மூலவராக எங்களுக்கு மூத்தவராக இருக்கின்ற போராளி தமிழரசன் உலவிய மண்ணிலிருந்து பேசுவதற்கு நாம் தமிழர் என்ற முறையில் நாங்கள் பெருமையும் கர்வமும் அடைகின்றோம். தமிழ் தேசிய போராளி தமிழரசனுக்கு எங்களது வீர வணக்கத்தை செலுத்துகின்றோம். அன்பு உறவுகளே, காலம் காலமாக நமது நிலம் சாதியால் கட்டப்பட்டிருக்கிறது. சாதிய உணர்ச்சி என்பது வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையில உருவானது. அது என்ன வர்ணாசிரம தர்மம்? தனக்கு கீழே ஒருத்தவன் இருக்கணுங்கிற மனிதனோட அடிப்படை உளவியல். யாராவது ஒருத்தவன் தனக்கு அடிமையா இருக்கணுங்கிற அடிப்படை உளவியலை வைத்துக் கொண்டு இந்த வர்ணாசிரம தர்மம் என்பது, மனு தர்மம் என்பது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய சமூகமே ஒரு சாதிய சமூகம் தான். சாதியாகத்தான் இந்தியா பிரிக்கப்பட்டிருக்கிறது, இந்திய மக்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறார். அப்படின்னா என்ன? சாதி என்பது ஒரு மனநோய். தனக்கு கீழாக ஒருத்தவன் இருக்கணும், தான் அதிகாரம் செலுத்த, தான் ஏவி வேலைகள் விட, பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் தூக்கி போட்டு மிதிக்க சக மனிதன் ஒருத்தவன் இருக்கணுங்கிற ஒரு உளவியல், ஒரு மனநிலை. அம்பேத்கர் தெளிவா சொல்றாரு, சக மனிதனை நீ தீண்டத்தகாதவன், நீ தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன் என்று சொல்லி ஒதுக்குகின்ற இந்த மனநிலை உலகத்தில் வேறு எந்த நிலப்பகுதியிலும் இல்லை என்று சொல்றார். இந்த அளவுக்கு கிடையாது. நிறைவேற்றுமைகள் உள்ள நாட்டில் கூட இது போன்ற சாதி பிரிவினைகள் கொடுமையாக இருந்தது கிடையாது. எவ்வளவோ சமூக நீதி பேசுறோம், மக்கள் உரிமைக்காக பேசுறோம், அறிவியல் வளர்ந்த காலகட்டத்தில் நின்று கொண்டு பேசுகிறோம். ஆனாலும் இன்றைய நாளில் கூட வேங்கை வயல்ல மக்கள் பயன்படுத்துகிற தண்ணீர்ல மலம் கலக்கிறான். இப்படிப்பட்ட சாதி என்கின்ற மனநோய் புரையோடி போயிருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் தான் மிக அழுத்தமான ஒரு கோரிக்கையை Naam Tamilar கட்சி இந்த மண்ணில் முன்வைக்கிறது. சாதியால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம், சரி, அப்படி பிரிக்கப்பட்ட மக்கள் சமூக நீதியில பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு எப்படி இருக்கிறாங்க பார்க்க முடியுமா? வேலை வாய்ப்புல யார் யார் இருக்கிறாங்க?
பொருளாதார வசதியில ஒவ்வொரு ஊர்லயும் யார் யார் இருக்கிறாங்க எடுத்து பாருங்க. சென்னை தமிழர்களின் தலைநகரம். சென்னையின் முதல் நூறு பணக்காரர்கள் பட்டியலை எடுங்க, அதுல ஒரு தமிழன் கூட கிடையாது. எல்லாமே கேரளா மலையாளிகளும் ஆந்திரக்காரர்களும் வடநாட்டுக்காரர்களும் தான் இருப்பாங்க. தஞ்சை மாவட்டம் எடுத்துங்க, ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி எல்லாத்தையும் சேர்த்து யார் பொருளாதார வசதியிலே உயர்ந்தவர்களாக, கல்வியிலே வேலை வாய்ப்பிலே உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். எந்த உரிமையும் இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களாக இருக்கின்ற நம்மிடத்துல கிடையாது. நம்மை அடிக்க வைத்து வைத்து வந்தவர்கள் போனவர்கள் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நுட்பமான அரசியல். நாம் இங்கே படையாச்சி பறையர் என்று அடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கல்வியிலே பொருளாதார வசதியிலே இந்த அரியலூர் மாவட்டம் தான் பின்தங்கிய மாவட்டமாக கருதப்படுகிறது. இங்கேதான் சாதிய கொலைகள் அதிகம் நடக்கின்றன. இங்கே முற்றிலுமாக சிமெண்ட் ஆலைகளை கட்டி மக்கள் வாழ முடியாத பகுதியாக நிலமாக இந்த பகுதி மாறி இருக்கிறது. இந்த சிமெண்ட் லாரிகள் சென்று சென்று சாலைகள் பாலம் பாலமாக வெடித்து கிடக்கின்றன. மக்கள் பெயர் தெரியாத நோய்களுக்கு ஆட்பட்டு எளிதாக நோயாளிகளாக மாறி கிடக்கிறார்கள். அதிகமாக டாஸ்மார்க் தரக்கூடிய வருமானம் இந்த மாவட்டத்தில் தான் அதிகமா போகுது. அப்போ கல்வி உரிமை மறுக்கப்பட்ட, பொருளாதார வசதியில் வீழ்த்தப்பட்ட மண்ணின் பூர்வக்குடி மக்கள், ஒரு பக்கம் படையாச்சி, இன்னொரு பக்கம் பறையர் என்கின்ற இரு சமூக மக்கள் வாழுகின்ற நிலம். இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற ஒன்று நிறைவேற்றப்படுமானால் அரியலூர்ல எத்தனை படையாச்சி இருக்கிறாங்க, எத்தனை பறையர் இருக்கிறாங்க, எத்தனை தமிழ் குடிகளை சேர்ந்த சமூகம் இருக்கிறார்கள் என்கின்ற ஆதாரம் நமக்கு வந்துடும். அப்ப உண்மையிலே கணக்கெடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டிலே தமிழ் மொழி பேசாத பிற மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் வேலை வாய்ப்பு மற்றும் கல்வியில அவர்கள் தான் ஆக்கிரமித்து இருக்கிறார்கள் என்கின்ற உண்மை தெரிய வந்துடும். அதனால்தான் திராவிட மாடல் சமூக நீதியின் தலைவர், திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறார். எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் கல்வியில உரிமை, பொருளாதாரத்தில் உரிமை, முன்னடை முன்னடைவு, அதே போல வேலை வாய்ப்பில் உரிமை போன்ற எதுவும் இந்த தமிழ் தேசத்தை சேர்ந்த, தமிழர் நிலத்தை சேர்ந்த, தமிழர் நாட்டை சேர்ந்த யாருக்கும் இல்லை. நம்மை தாண்டி பிற மொழியை பேசக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டில் வசதியாக இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பில், கல்வி உரிமையில் அவர்களுக்குத்தான் இடம் இருக்கிறது என்கின்ற உண்மையான புள்ளி விவரம் வெளில தெரிஞ்சிடும். அதற்காகத்தான் சாதி வாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு எடுக்க மறுக்கிறது.
பீகாரிலே நிதிஷ்குமார் அரசு இந்தியாவிலே முதல் முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தது. உச்ச நீதிமன்றம் வரை சென்று இந்து அமைப்புகள், பார்ப்பன அமைப்புகள் போராடுறான். உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லி அந்தந்த மாநிலங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கின்ற உரிமை உண்டு என்று தீர்மானமாக சொல்லிவிட்டது. எடப்பாடி ஆட்சியிலும் சரி, இப்ப நடக்கிற மு க ஸ்டாலின் ஆட்சியிலும் சரி, உச்ச நீதிமன்ற வழக்கை காரணம் காட்டி சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க தொடர்ச்சியாக மறுத்து கொண்டு வருகிறார்கள். ஆனா உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை அவர்கள் கேட்கிறார்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று. Naam Tamilar கட்சி கேட்கிறது. ஏன் கேட்கிறோம்? நாங்கள் இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள். இங்க இருக்கின்ற பறையர்கள், இங்க இருக்கின்ற படையாட்சிகள், இங்க இருக்கின்ற தமிழ் சாதியை சேர்ந்தவர்கள் இந்த மண்ணின் பூர்வக்குடி. எங்களுக்கு நாங்கள் எவ்வளவு பேர் இருக்கணுங்கிறது தெரிய வேண்டும் என்பது எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை. அதை தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு தொடர்ச்சியாக மறுத்து வருகிறது. இதற்கு ஒரு முடிவு கட்டணும். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழர்களின் முக்கியமான போராட்டமாக மாறணும். இரண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பு செய்யல. பத்தாண்டுகளுக்கு ஒருவை ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு செய்யப்படல. அதனால்தான் தமிழ்நாட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய கல்வி பொருளாதார உரிமைகள் கிடைக்கவில்லை. நமது கல்வி பொருளாதார உரிமைகள், ஒவ்வொரு கல்லூரியிலும் சேருவதற்கான இடங்கள், வேலை வாய்ப்பில் முன்னுரிமை போன்ற உரிமைகள் கிடைக்க வேண்டுமானால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு இங்கே நடத்தப்பட வேண்டும். அது ஒரு சமூக நீதி உரிமை. சமூக நீதி என்றால் என்ன? அனைவரும் சமம் என்கின்ற உரிமை. அப்படி இருக்கும்போது அனைவரும் சமமாக வாழக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே இந்த மண்ணின் பூர்வ குடிகளாக இருப்பவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் வாழ்நிலையில் அவர்கள் வாழ்கின்ற பூமியில பொருளாதாரத்திலும் கல்வியிலும் மேம்படணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அதுதான் சமூக நீதி. அது நமக்கு கிடைக்கல. எனவேதான் வரலாற்று பெருமைகள் வாய்ந்த இந்த செந்துறை மண்ணிலே சாதி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்ற தலைப்பிலே நாங்கள் ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உறவுகளை, மிக முக்கியமான இந்த கோரிக்கையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் எப்படி ஜல்லிக்கட்டுக்காக ஒன்று சேர்ந்து போராடினார்களோ அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டு பறையர்களும் படையாட்சிகளும் நாடார்களும் செட்டியார்களும் தேவேந்தர்களும் தேவர்களும் தமிழ்நாட்டின் அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்றாக சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என நாம் போராட்ட களத்தில் இறங்கினால்தான் தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் தமிழன் வாழ முடியும் என்கின்ற நிலைமை ஏற்படும் என்று சொல்லி இந்த பொதுக்கூட்டத்தின் கோரிக்கை வெல்க வெல்க என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள்.